பிரித்தானியாவின் லிவர்பூலில் கடையொன்றில் இலங்கை பெண்ணான தனது மனைவியை கொலை செய்த இலங்கையருக்கு இருபத்தொன்பது வருட சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. லிவர்பூல் கிரவுண்ட் நீதிமன்றில் நேற்று வழக்கு விசாரணை நடைபெற்ற நிலையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட நாற்பத்தி நான்கு வயது மனைவி கத்தியால் பதினெட்டு முறை குத்திக் கொன்ற நிமலராஜா மதியாபரணம் என்ற நாற்பத்தேழு வயதுடைய இலங்கையருக்கே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதி நடந்த கொடூர கொலைக்கு கொலையாளியான இலங்கையருக்கு குறைந்தது இருபத்தொன்பது ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். தனது இரண்டாவது மகளின் பூப்புனித நீராட்டு விழாவிற்கு தனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்ற கோபத்தில் பிரிந்திருந்த மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே குடும்ப வன்முறை காரணமாக தொடர்பு கொள்ளக்கூடாது என நீதிமன்றம் அவருக்கு தடை விதித்திருந்தது. கொலை செய்வதற்கு முன்பு அஸ்ட்ரா சூப்பர் மார்க்கெட்டில் முகமூடி அணிந்து கத்திகளை வாங்கிய அவர் பின்னர் மனைவி வேலை செய்த கடைக்கு சென்று இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். இந்த செயலால் மூன்று பிள்ளைகள் அனாதையாக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.